This uh, historic moment when you are going to witness uh, the deployment of our ultra high reach Volvo E C seven fifty excavator here. And I am Surat Mehta. I head the productivity and retail development for Region India in Volvo Construction Equipment, based out of Bangalore. And I'm here uh, uh, to give you a feel of this product. And uh, uh, before I get into it, I would request Mister Kannan to introduce himself.
Yeah, I'm Palthurai Kannan. So my company P K Unique Projects Private Limited, so which involved uh, in demolition for the past two, more than two decades. So actually we uh, we believe that is uh, uh, only through the adopting the new technologies can create the modern world. So mm, so we started introducing uh, new technologies step by step. So now it's uh, uh, the twentieth year we are there. We are very happy to inform you that uh, we, we are one of the uh, one of the first customers uh, to the South India who having this kind of the thirty-three meters uh, very advanced uh, marvelous machines. I'm very happy to introducing these machines to the demolition industry.
Ramnathan. நான் வந்து Advance Construction Technology or short A C T managing founder and managing director. So இந்த கம்பெனி வந்து இன்னைக்கு நானூறு பேர் வேலை செய்கிறாங்க எங்ககிட்ட. நிறைய டீலர்ஷிப், கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட் டீலர்ஷிப்பை நாங்கள் இந்த கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கோம். இதில் வால்வோ கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்டை வந்து அதுக்கு டீலர். வால்வோ கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்னா சவுத் இந்தியாவில் தமிழ்நாடு அண்ட் கேரளாவுக்கு நாங்கள் சோல் செல்லிங் டீலர்ஸ். இதில் பதினஞ்சு இருபது பதினஞ்சு பதினெட்டு வருஷமாக நாங்கள் டீலர்ஸ். இதில் வந்து பலவிதமான வால்வோ மிஷின்ஸை விற்கிறோம். விற்கிறது மட்டும் இல்லாமல் பத்து பிரான்ச்சஸ் இருக்குது தமிழ்நாடு அண்ட் கேரளாவில். எல்லா பிரான்ச்லேயும் engineers, sales engineers, service engineers, stock stocks எல்லாம் வச்சுருக்கோம் பிரான்ச்சஸில். இதில் வந்து ஒரு ப்ராடக்ட் ஃப்ரம் வால்வோ வந்து டெமாலிஷன் மிஷின். ஸோ டெமாலிஷன் மிஷின்னா மேனுவலாக டெமாலிஷன் பண்ணுறதுக்கு பதில் மிஷின் வச்சு டெமாலிஷன் பண்ணுறது நிறைய மெத்தட்ஸ். ஸோ இதில் வந்து இந்த டெமாலிஷனுங்கிற ஃபீல்டில் வந்து இந்தியாவில் நான் தான் முதல்னு சொல்லிக்கலாம். எல்லா ஃபீல்ட் எல்லா டெமாலிஷன் மெத்தட்ஸும் ஒரு ஸ்டேஜில் கொண்டு வந்திருக்கேன். நாற்பது வருஷத்தில் ஒரு ஒரு ஸ்டேஜாக கொண்டு வந்து எல்லாருக்கும் கற்றுக் கொடுப்போம். இப்போ கண்ணன் மாதிரி இருக்கிறவங்க பாம்பேயில், டெல்லியில் என்ன ஃபாலோ பண்ணி அவங்க இது பிஸ்னஸ் ஆக்கிறாங்க. இதனால என்னதுன்னா எல்லா ஆல் ஓவர் இந்தியாவில் சேஃப் டெமாலிஷன் பண்ண முடியுது.
இன்னைக்கு ஆனால் ninety five percent of the demolitions நீங்கள் எந்த ஊர் எடுத்தாலும் சரி வந்து அன்சேஃபாக பண்ணுறாங்க. மிஷின் வச்சு பண்ணுறது கிடையாது, ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறது கிடையாது. இது வந்து ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா சேஃப் டெமாலிஷன் தான் ப்ரமோட் பண்ணணும். நாங்கள் எங்கள் பிராண்ட் ஏசிடியாக இருந்தாலும் வால்வோ இருந்தாலும் சேஃப் டெமாலிஷன் எங்கே நடக்கிறதோ அதுதான் ப்ரமோட் பண்ணுவோம். இதெல்லாம் என்னோட நாற்பது வருஷம் நாலேஜை கொடுக்கறதுக்கு ஐடிஏ இந்தியன் டெமாலிஷன் அசோசியேஷன் ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி அந்த அசோசியேஷன் மூலமாக நாங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறோம் குட் டெமாலிஷன் டெக்னாலஜி. வெளிநாட்டிலையும் வரவழைக்கிறோம், எக்ஸிபிஷன் வைக்கிறோம், ஆனுவலி ஒரு எக்ஸிபிஷன் வைக்கிறோம், வச்சு எல்லாரும் பார்க்கறது. இதனால நிறைய கான்ட்ராக்டர்ஸ் உருவாகிறாங்க உருவாகிறாங்க. இதனால வந்து நிறைய கிளையன்ட்ஸ், கிளையன்ட்ஸ்னால் ஓனர்ஸ், அவங்க இது மாதிரி எங்களுக்கு பில்டிங்ஸ் பண்ணலாமா அப்படிங்கிறது வந்து அவங்க யோசனை பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில இருப்பாங்க. இன்னைக்கு இந்த மிஷின் வந்து வால்வோட செவன் ஃபிஃப்டி டி, செவன் ஃபிஃப்டினா எழுபத்தஞ்சு டன் மிஷினு. அது பேஸ் மிஷின், தோன்றதுக்கோசரம் பண்ணுற மிஷினு. ஆனால் டெமாலிஷன் பண்ணுறதுக்கு முப்பத்தி மூணு மீட்டர் ஹைட்டுக்கு இந்த மிஷினு ரீச் ஆகும். இது சவுத் இந்தியாவிலேயே டாலஸ்ட் மிஷின். டாலஸ்டாக முப்பத்தி மூணு மீட்ரு. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு அட்டாச்மெண்ட் வைப்போம், அது ஒரு ரெண்டு மீட்ரு, முப்பத்தஞ்சு. அப்புறம் ஒரு பிளாட்ஃபார்மில் போட்டாங்கன்னா நாற்பது மீட்டர் வரைக்கும் ரீச் பண்ணுறக்கூடிய சேஃபாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மிஷினில் வந்து கேபின் வந்து திரும்பும். ஏன்னா கழுத்து வலிக்கும், நம்மளே மேலே ஒன்று பார்க்கணுன்னா திருப்ப முடியாது. ஸோ இது வந்து அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் இந்த மிஷினில் இருக்குது. என்ன பெஸ்ட் ஃபீச்சர்ஸ் பண்ண முடியுமோ அதை வந்து வால்வோ பண்ணியிருக்காங்க. எங்கள் எல்லா டீலர்ஸும் இல்லாமல் எங்கள் நாங்களால் எங்களால் விற்க முடியாது. ஒரு நல்ல கஸ்டமர் கிடைச்சதுனால அதை அடாப்ட் பண்ண முடியுது. அதை அடாப்ட் பண்ண இது பெரிய அவங்களுக்கு ரிஸ்க்குன்னு சொல்லாமா ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லாமா தெரியாது. ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துட்டு அவர் வளர்கிறதுக்கு உண்டான சான்ஸ். அவ்வளோ.